திருப்பூர் அருகே சாமளாபுரம் கருகம்பாளையத்தில் பேரூராட்சி நிதியில் தனிநபருக்கு தார்ச்சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தியதற்காக சமூக ஆர்வலரை கார் ஏற்றி கொன்றதாக திமுக பேரூராட்சி தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி என்பவர் தனிநபர் தோட்டத்திற்கு பேரூராட்சி நிதியிலிருந்து சாலை அமைக்க முயன்றதாக கூறப்படுகிறது. கருகம்பாளையத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பழனிசாமி மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்து அதனை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இந்நிலையில் கடந்த பத்தாம் தேதி பழனிசாமி கார் மோதி உயிரிழந்தார். விசாரணையில் விநாயகா பழனிசாமி தான் கொலையை செய்தார் என்பது தெரிய வந்த நிலையில் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டார்.
இந்த விஷயம் எப்படி நடந்துச்சுன்னா, அப்பா வந்து ஒரு தனிநபருக்கான வந்து ஒரு ரோடு போடுற விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னா தட்டி கேட்டதில் இந்த மாதிரியா வந்து பார்த்தீங்கன்னா கொலை வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற அளவுக்கு போகும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. அவர் கேட்டது நியாயமான விஷயம். தனியான ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலியமாக வந்து ரோடு போடக்கூடாது, அப்படி போட்டால் எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், தனிநபர் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கவர்மெண்ட் ரீதியில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கோரிக்கையாக இருந்துச்சு. அதை வந்து கேட்டிருக்காரு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது dmk சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகா பழனிசாமி, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எங்கள் இதில் பேரூராட்சி தலைவராக இருக்கார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது அப்பாவுக்கும் பேரூராட்சி தலைவர் dmk பேரூராட்சி தலைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு. ஒரு ரெண்டு மாதமாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்துருக்குது. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து விட்டுறக்கூடாது, ஸோ இதை வந்து மக்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிற விதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இதை வந்து ஏற்றுக்க முடியல. அப்படிங்கும்போது எங்கள் அப்பாவை வந்து போகும்போது வரும்போது எல்லா பக்கம் வந்து பார்த்து அவரை வந்து பார்த்திங்கன்னா சரியான நேரங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து காரை விட்டு அடித்து காரை வந்து உடம்பு மேலேயே வந்து ஏற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிற்காம போயிருக்காரு. அதாவது வந்து dmkல வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அரசாங்கத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு எதுவும் கொடுக்கல, உயிர் போனது தான் மிச்சம். இப்போ வந்து எங்கள் அப்பாவோட உயிர் போனதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பையன் நான் வந்து இதை வந்து தட்டி கேட்கணும். கண்டிப்பாக எங்கள் அப்பாவோட மரணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து அவர் போராடினதுக்கு எதுக்கோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நியாயம் வேணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. அதுவும் இல்லாமல் அவர் வந்து எந்த விதமான ஒரு dmk அவர் அந்த விநாயக பழனிசாமி மேலே இன்னும் நிறையா புகார்கள் இருக்குது. அதையும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் விசாரித்து முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து கட்சியிலிருந்தும் பதவியிலிருந்தும் கண்டிப்பாக வந்து நீக்க.